ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க daily G K questions ten questions syllabus வைஸாக நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை நம்ம அப்படியே தாங்க கண்டினியூ பண்ண போகிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் முதல்ல இருந்தே பார்த்துன்னு வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போதான் யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கான தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதுக்கான லிங்க் எங்கள் மேலே வரும் பாருங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இது இருக்குங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்டா ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம் பாருங்க. நம்ம லாஸ்டா கொடுத்திருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஷியாம் நிக்கில் நாட்டின் எத்தனையாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றார்? பாருங்க, இப்ப ஷியாம் நிக்கில் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாகர்கோயிலை சேர்ந்தவருங்க, தமிழ்நாடு நாகர்கோயிலை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து வாங்கியிருப்பாருங்க, ஜிஎம் பட்டத்தை வந்து வாங்கியிருப்பாரு. ஸோ எத்தனாவது ஜிஎம் பட்டத்தை வாங்கினார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்தாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து வாங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ எண்பத்தி நான்காவது பட்டம் வைஷாலி வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? வைஷாலி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காவது பட்டம் வாங்கியிருப்பாங்க. எண்பத்தி அஞ்சாவது பட்டத்தை யார் வாங்கியிருப்பாருன்னா ஷியாம் நிக்கில் தான் வந்து வாங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இவர் வந்து நாகர்கோயிலை சேர்ந்தவர். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ். ஸோ நம்ம சயின்ஸ் சிலபஸ் சைஸா பார்க்கறதுனால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சயின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ சயின்ஸ் பாருங்க. சயின்ஸ்ல டெரிட்டோஃபைட்டோ எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோல பிரையோஃபைட்டோ பத்தி பார்த்திருப்போம். இப்போ நம்ம பார்க்க போறது டெரிட்டோஃபைட்டோக்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இப்போ எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு? நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். நீங்க அப்படியே ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது என்னவா இருக்கும், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு டெஸ்ட் போல இது நீங்க அட்டன் பண்ணலாம். ஸோ டெரிட்டோஃபைட்டாக்கள் வந்து நான்கு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்னு சைலாப்சிடா அப்படின்னு சொல்லுவாங்க. சைலாப்சிடா, லைகாப்சிடா, ஸ்பீனாப்சிடா, டிராப்சிடா அப்படின்னு சொல்லிட்டு டெரிட்டோஃபைட்டாக்கள் வந்து நான்கு வகையா வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாவது எப்பவுமே சிலபஸ் வைஸா பார்க்கறதுனால கரண்ட் அஃபேர்ஸ். பாமாயில் வழங் வாங்கும் நாடுகளுக்கு ஒராங்குட்டான் வழங்க முடிவு செய்துள்ள நாடு எது? ஸோ வழங்க வழங்கும் இல்லைங்க, வாங்கும் நாடுகளுக்கு தன்னோட நாட்டில இருந்து பாமாயில அந்த வாங்கக்கூடிய அந்த நாடுகள் அந்த நாடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா ஒராங்குட்டான் குரங்கை வந்து தரப்போ தர முடிவு செய்துள்ள அந்த நாடு எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மலேசியா தாங்க. ஓகேங்களா? ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ அதனோட தங்களோட ஏற்றுமதியை வந்து என்ன பண்ணணும், அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மெத்தட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பாமாயில் வாங்குறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஒராங்குட்டான் ஒராங்குட்டான் குரங்குகளை கொடுக்கறதுக்கு வந்து முடிவு செய்துள்ள நாடு எதுனா மலேசியா தான் வந்து முடிவு செஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, பி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
ஏன்னா ஏற்கனவே சீனா வந்து பார்த்தோன்னா இந்த இது யூஸ் பண்ணியிருப்பாங்க, பாண்டா. இந்த பாண்டா கரடிகளை வந்து பார்த்தோன்னா கொடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னோட ஏற்றுமதி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா ஒராங்குட்டான் யுக்தி அப்படின்ற யுக்தியை வந்து மலேசியா வந்து ஃபாலோ பண்றாங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் ஜியாகிரபிங்க. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எது? பாருங்க, இந்தியாவோட மின்னியல் தலைநகரமாக அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத சொல்லுங்க, இப்போ கண்டுபிடிக்க பார்க்கலாம். சூப்பர், நேரம் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மின்னியல் தலைநகரமாக அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு. ஓகேங்களா, ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் அப்படின்னா ஸோ அதிகமான மின்னியல் பொருட்கள் எங்க தயாரிக்கப்படுதுன்னா மின்ன அந்த மின் மின்னணு சாதன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தான் வந்து தயாரிக்கப்படுது. அதனால தான் பெங்களூர் என்னன்னு சொல்றாங்க, இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போறது ஹிஸ்டரி. ஸோ ஹிஸ்டரியில விஜயநகர பேரரசு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல பாருங்க, கிருஷ்ணதேவராயர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஸோ நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கிருஷ்ணதேவராயர் சார்ந்த கூற்றுகள்ல தவறா இருக்கிறது எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க, கெஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆந்திர போஜர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க. ஸோ விஜயநகர அரசர்களே வந்து பார்த்தா தலை சிறந்த அரசராக கருதப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வந்து இவரோட ஆட்சி புரிஞ்சிருப்பாரு. இவர் வந்து ஆந்திர போஜர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஏ கரெக்ட் தான். தெலுங்கில் அமுக்த மால்யதா எனும் நூலை எழுதியுள்ளார். ஆமாங்க, தெலுங்குல வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, அமுக்த மால்யதா அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். சமஸ்கிருதத்தில் ஜாம்பாவதி கல்யாணம் எனும் நூலை எழுதியுள்ளார். சமஸ்கிருதத்தில் என்ன பண்ணியிருப்பாரு, ஜாம்பாவதி கல்யாணம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம உஷா பரிணயம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தாங்க. இவர் உருவாக்கிய நகரம் விட்டலசாமி நகரம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இவர் உருவாக்கிய நகரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாகலாபுரம். சோ நாகலாபுரம் அப்படின்ற புறத்தை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் வந்து உருவாக்கி இருப்பாரு. அப்போ விட்டலசாமி கோயிலை தான் இவர் வந்து கட்டியிருப்பார். ஓகேங்களா? இவர் கட்டிய கோயில் தான் விட்டலசாமி கோயில். இவர் உருவாக்கிய நகரம் வந்து நாகலாபுரமும் வரணும். சரிங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? அப்ப ஆந்திர போஜர்னு அழைக்கப்படுறாரு. தெலுங்குல அமிக்த மால்யதா அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. சமஸ்கிருதத்துல ஜாம்பாவதி கல்யாணம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. உஷா பரிணயம் அப்படின்ற நூலையும் எழுதியிருப்பாரு. இவர் உருவாக்கிய நகரம் வந்து நாகலாபுரம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ராஜ்யசபாவின் தலைநகர் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் என கூறும் விதி எது? சோ ராஜ்யசபாவோட தலைவர் வந்து பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? விதி எண்பத்தி ஒன்பது டிங்க. ஓகேங்களா? சோ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். விதி எண்பத்தி ஒன்பது தான் என்ன சொல்லுதுன்னா ராஜ்யசபாவோட தலைவரா யார் இருப்பாரு? துணை குடியரசுத் தலைவர் இருப்பாரு அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர், விதி எண்பத்தி ஒன்பது.
அடுத்து பங்கு சந்தையை கட்டுப்படுத்துபவை எவை? ஸோ பங்கு சந்தையை கட்டுப்படுத்துபவை எவை? சூப்பர், இதுங்க செபி. ஸோ செபி அப்படின்ற அமைப்பு தான் என்ன பண்ணுதுங்க, பங்கு சந்தையை வந்து கட்டுப்படுத்துது. நாட்டுல மொத்தம் இருபத்தி நாலு பங்கு சந்தைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது ரொம்ப பழமையானது மும்பை பங்கு சந்தை தாங்க. ஓகேங்களா? ஏன்னா eighteen seventy five eighteen seventy ஃபைவ்ல வந்து பார்த்தோம்னா மும்பை பங்கு சந்தை வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இது ஆசியாவிலே ஆரம்பிக்கப்பட்ட முதல் பங்கு சந்தை வந்து மும்பை பங்கு சந்தை தான். சரிங்களா? ஸோ இது அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த பங்கு சந்தைகள் வந்து எது கட்டுப்படுத்துதுன்னா செபி அப்படின்ற அமைப்பு தான் வந்து கட்டுப்படுத்துதுங்க. ஸோ செபி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற அந்த அமைப்பு தான் வந்து இந்த பங்கு சந்தைகள் வந்து கண்ட்ரோல் படுத்துது. அப்ப பி தான் அதுக்கான ஆன்சர். ஸோ இந்திய ரிசர்வ் வங்கியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க, இந்த பணச்சந்தைகள் மணி மார்க்கெட்டையும் அந்நிய செலாவணிகளையும் கண்ட்ரோல் பண்றது தான் இந்திய ரிசர்வ் வங்கியோட வேலை. அப்ப இதுக்கான ஆன்சர் பி செபி. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவில் எந்த தலைவர் மக்கள் மனதில் சமய சார்பின்மை என்னும் கருத்தை பதித்தார்? பாருங்க, மக்கள்ல வந்து சமய சார்பின்மை எல்லாம் இருக்கணும் அப்படின்ற கருத்தை மக்கள் மனதில் பதித்தது எந்த தலைவர் அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜவஹர்லால் நேரு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ ஜவஹர்லால் நேரு தான் வந்து இதுக்கான ஆன்சர். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். அடுத்து தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில் திருச்சிராப்பள்ளியில் தொடங்கிய நாள். பாருங்க, திருச்சிராப்பள்ளியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்ப திருச்சிராப்பள்ளியில உப்பு சத்தியாகிரகம் தொடங்கிய நாள். ஓகே, இது இப்போ லேட்டஸ்டா நடந்த DO எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் வீக் நடந்தது இல்லைங்களா? அந்த DO எக்ஸாம்ல வந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா மார்ச் பன்னெண்டுல காந்தி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இங்க ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு ராஜாஜி என்ன பண்ணிருப்பாருங்க, திருச்சிராப்பள்ளியில ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? எப்ப முடிச்சிருப்பாருன்னா ஏப்ரல் பதினெட்டுல தான் என்ன பண்ணிருப்பாரு, முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப ஸ்டார்ட் பண்ண நாள் வந்து ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அயோத்திதாச பண்டிதர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? பாருங்க, அயோத்திதாச பண்டிதர் சார்ந்த கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல தவறானது எது? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் திராவிடர் கழகம் எனும் அமைப்பை தொடங்கினார். ஆமாங்க, ஏ கரெக்டுங்க. எயிட்டீன் எயிட்டி டூல என்ன பண்ணிருப்பாரு, திராவிடர் கழகம் அப்படின்ற அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? சோ கூட இவரு யார் கூடங்க, ஜான் திரவியம் அப்படின்றவரோட சேர்ந்து என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து இந்த திராவிடர் கழகம் அப்படின்ற கழகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் திராவிட பாண்டியன் எனும் இதையும் தொடங்கினார். ஆமாங்க. அடுத்து பாருங்க, எயிட்டி ஃபைவ்ல வந்து திராவிட பாண்டியன் அப்படின்றத தொடங்கியிருப்பார். இதுவும் கரெக்ட் தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை நிறுவி முதல் மாநாட்டை சென்னையில் நடத்தினார். இதுதாங்க இங்க தவறு. ஏன்பா? ஏன்னா எயிட்டீன் நைன்டி ஒன்ல திராவிட மகாஜன சபை அப்படின்ற அமைப்பை வந்து நிறுவியிருப்பாரு. அதனோட முதல் மாநாட்டை வந்து எங்க நிறுவியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி.
ஓகேங்களா? எங்க நிறுவிருப்பாருங்க, எங்க நடத்திருப்பாருங்க? நீலகிரியில் தான் வந்து நடத்திருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொன்னு திராவிட மகாஜன சபையை அமைப்பி அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. கரெக்ட் தான். அதனோட முதல் மாநாட்டை நீலகிரியில நடத்திருப்பாரு. அதனால சீதாங்க தவறா இருக்கு. அப்ப சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஒரு பைசா தமிழன் அப்படின்ற வாராந்திர இதழ் பாருங்க. இது ஒரு இயரும் ரொம்ப முக்கியம். எந்த எந்த வருஷம்னு கேட்பாங்க, என்ன இதழ்னு கேட்பாங்க, அது வாராந்திர இதழா மாதாந்திர இதழான்னு கேட்பாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஒரு பைசா தமிழன் வாராந்திர இதழ். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். அப்ப சீதா இங்க இதுக்கான ஆன்சர் நீலகிரியில நடத்திருப்பாரு. அடுத்து பத்தாவது கொஸ்டின் மேக்ஸ் கொஸ்டின் பாருங்க. ஸோ இது வர்க்கத்துல இருக்கு பாருங்க. ஸோ வர்க்கங்களோட கூடுதல் கண்டுபிடிக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். Five square plus ten square plus fifteen square நூத்தி so one nought five square. ஓகேங்களா? அப்போ இங்க இதே போல வந்து ஃபைவ் ஸ்கொயர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? ஆனால் இயலெண்கள் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கூடுதலுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும். N into n plus one two n plus one by six அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? இங்க நம்ம ஃபைவ் ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா அப்ப நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? One square plus two square plus three square twenty one square நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி இப்போ ஆன்சர் எடுத்துடலாம். நம்ம அஞ்சு வெளியே எடுத்திருக்கோம். அதனால நம்ம ஃபார்முலாவில் ஸ்ட்ரெயிட்டாக சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்க. So n into n plus one two n plus one அப்படின்றது தான் formula. N into n plus one two n plus one n into n plus one two n plus one by six. ஓகேங்களா? அப்போ நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணலாம் பாருங்க. N into n plus one, n எவ்வளோங்க? இருபத்தி ஒன்று. ஏன்னா நம்ம அஞ்சு வெளியே எடுத்துட்டு இருக்கோம். அப்போ அஞ்சு ஸ்கொயர் இங்கே போட்டுப்போம். இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கூட்டினா நாற்பத்தி மூணு தான் வரும். ஏன்னா என் இன்ட்டு என் பிளஸ் ஒன்னுனா என்ன கூட ஒன்று கூட்ட போகிறோம். அப்புறம் டூ என் பிளஸ் ஒன். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா அதே தாங்க வரும். ஓகேங்களா? அப்போ அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். அது நீங்கள் போத்தால ஆறால நம்ம வகுக்க போகிறோம். ஆறால் அடிச்சோம் அப்படின்னா பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மூணால் அடிச்சோன்னா ஏழு, ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு போட்டோம் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று வருங்க. மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. அப்போது அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சு இன்ட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று. ஓகேங்களா? ஸோ இதை பிறகுனா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ எங்கே இருக்கு பாருங்க, சியில் இருக்கு பாரு, சி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ வர்க்கங்களோட கூடுதல் நம்மளுக்கு தெரியும். N into n plus one two n plus one by six அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா வர்க்கங்களோட கூடுதல். சரிங்களா? ஸோ அப்போ இங்கே அஞ்சு வெளியே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதை நம்ம தனியாக வந்து பெருக்கியிருக்கோம், வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த மேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. இருபத்தி ஆறாவது உலக எரிசக்தி மாநாடு எங்கு நடைபெற்றது? இருபத்தி ஆறாவது உலக எரிசக்தி மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் கீழ இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு போகிற வீடியோவில் நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யாருன்னா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் கூட வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்க, கூட ஷேரும் பண்ணுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன்.